نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ارسلناك الا رحمه للعالمين صدق الله العظيم على ارلالنم هي الله بن அருமைநாயகம் முகம்மது ரசூலுல்லா சல்லல்லாஹு அலைஹி வசல்லம் அவர்களின் மீதும் நர்பாகியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இக்காணொலியிலே இணைந்திருக்கிற நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுவின் பேரருளால் மாணவி வாழ்வில் மறக்கவியலா நாட்கள் என்கிற அபிகல் நாயகம் சல்லுல்லாஹு அலிஹி வசல்லம் அவர்களினுடைய வாழ்க்கை வரலாற்றை பேசும் இந்த தொடரில் அவர்களின் வாழ்க்கையின் சில முக்கியமான நாட்களை நாம் பதிவு செய்து பேசியும் கேட்டும் வருகிற சூழலில் இன்றைய தினம் ஹபஷாவை நோக்கிய ஹிஜரத் உடைய நாள் அதுதான் இன்றைய தலைப்பு அபிசீனிய நாடு என்றும் இன்றைய எத்தியோப்பியா என்றும் சொல்லப்படக்கூடிய அபஷாவிற்கு முதன் முதலாய் முஸ்லிம்கள் புலம்பெயர்ந்து போனார்கள் அதற்கு முன்னால் ஒரு சின்ன முன்னுரை அன்பானவர்களே ஹிஜரத் அல்லாஹிற்காக வேண்டி துறந்து செல்லுதல் நாடு துறத்தல் வீடு துரத்தல் இறைவனுக்காக இந்த உலகத்தில் சிலவற்றை விட்டு விடுதல் துரத்தல் என்பதற்குத்தான் இஜிரத் என்று சொல்லுவோம் இஸ்லாமிய வரலாற்றில் நடைபெற்ற இரண்டு பெரிய ஹிஜிரத்துகள் ஒன்று ஹபஷாவை நோக்கியது இன்னொன்று மதீனாவை நோக்கியது அபஷாவின் ஹிஜிரத்தை அம்னுக்கான பயணம் என்றும் மதீனாவின் ஹிஜிரத்தை ஈமானுக்கான பயணம் என்றும் சொல்லுவார்கள் அதாவது பாதுகாப்பு தேடி முதல் ஹிஜிரத் ஈமானுடைய இடத்தை தேடி இரண்டாவது ஹிஜ்ரத் நபிகள் சல்லாஹூ அலிகு வசல்லத்திற்கு நபி பட்டம் கிடைத்து சற்றேரக்குறைய ஐந்து ஆண்டுகள் கழித்து ஒரு ரஜபு மாதம் ரசூலுல்லாஹி சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்களால் சிந்தித்து முடிவெடுத்து அடுத்த நாட்டுக்கு முஸ்லிம்களான மக்களை அனுப்பி வைக்கலாம் என்று எடுத்த முடிவு அது சொல்லப்போனால் ஒரு இக்கட்டான நேரத்தில் ஒரு குடும்பத் தலைவன் அந்த குடும்பத்தை காப்பாற்றுவதற்காக ஒரு ஊர் தலைவன் அந்த ஊரை பாதுகாப்பதற்காக கோழி தனது குஞ்சுகளை பாதுகாப்பது போல் தங்களை நம்பி விசுவசித்து ஈமான் கொண்ட மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற சமூகம் சார்ந்த அக்கறையில் நபிகளார் எடுத்த முடிவுதான் அபஷாவை நோக்கிய ஹிஜ்ரத் என்பது மிக அதிகமாக முஸ்ரிகின்களின் தலைவர்களிலே இருந்து மக்கா காஃபர்களிடமிருந்து ஏழையான பிற்படுத்தப்பட்ட மிகவும் நிலை மக்களான ஒடுக்கப்பட்ட சகாபாக்கள் மிக அதிகமாக துன்புறுத்தப்பட்டார்கள் அந்த துன்புறுத்தப்பட்ட வரிசையில் நேற்றைய தினம் பிரச்சார நாட்களின் இரண்டாவது பகுதியில் நாம் அதை சொல்லியிருந்தோம் தொடர்ந்து இன்னல்களை அனுபவிக்கிற ஒரு சூழ்நிலையில் மார்க்க பிரகாரம் வாழ முடியவில்லை பப்ளிக்காக தொழ முடியவில்லை எல்லோருக்கும் முன்னால் குறிப்பாக காழ்பாவிலே தொழவும் காபாவிலே குரான் ஓதவும் முடியவில்லை ஒவ்வொரு நாளும் விதவிதமான தொல்லைகளை அனுபவித்து வருகிற இந்த மக்களை காப்பாற்ற வேண்டும் என்கிற முடிவுக்கு வந்து அபிசல்லாக நீங்கள் சில பேர் ஏன் ஹபிஷாவுக்கு போகக்கூடாது என்று சொன்னதோடு மட்டுமல்ல அங்கே இருந்த மன்னர் அசஹமா நஜாஷி அவரை பற்றி புகழ்ந்தும் சொன்னார்கள் அங்கே அபிசீனியாவில் ஒரு அரசர் இருக்கிறார் அந்த அரசருக்கு கீழ் யாருக்கும் அநீதம் செய்யப்படாது எனவே நீங்கள் அங்கு போனால் இங்கிருக்கிற அச்சமற்ற சூழ்நிலை இருக்காது பாதுகாப்பாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அபிசல்லாஹு அலிகி வசல்லம் சஹாபாக்களிடையே பேசுகிறார்கள் உடனடியாக தயாரானது பதினோரு ஆண்களும் நான்கு பெண்களும் இந்த பதினோரு ஆண்களில் நாலு பேர் மனைவியோடு கிளம்பியதால் மொத்தம் பதினைந்து பேர் முதன் முதலாக கிளம்பி போகிறார்கள் இவர்களுக்கு தலைவராய் ருஸ்மான்பின் மது அல்லாஹூ அன் கு என்ற மூத்த சஹாபி நியமனம் செய்யப்படுகிறார் ருஸ்மான்பின் மது அல்லாஹு தாலா அனகுதான் மதீனாவிற்கு ஹிஜரத்து போனதற்கு பின்னால் மதீனாவிலே வைத்து முதன் முதலாய் மௌத்தாகி ஜன்னத்துல் வகையிலே அடக்கப்பட்ட முதல் முவஹித் முஸ்லிம் தவஹீதை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம் என்பவர் ருஸ்மான்பின் மது ரல்லாஹு அன்ஹூ இதோ இப்போது அவர்கள் அமீராக பொறுப்பேற்கிறார்கள் கிளம்பினார்கள் பக்காவை விட்டு வெளியேறினார்கள் யாருக்கும் தெரியாமல் போனவர்கள் கடற்கரையை எதிர்கொள்ளுகிறார்கள் கடலிலே பயணப்பட வேண்டும் எப்படி போவது என்று பார்த்து கொண்டிருக்கிற போது கடற்கரையில் இரண்டு கப்பல்கள் நிற்கிறது இரண்டு கப்பலில் எங்களை ஏற்றி கொண்டு போய் அக்கரையிலே சேர்க்க வேண்டும் அங்கிருந்து அபிசீனியாவுக்கு போக வேண்டும் என்று கப்பலை அழைத்து செல்பவர்களிடம் மாலுமிகளிடம் பேசப்படுகிறது ஒவ்வொரு ஆளுக்கும் அரை தீனார் கொடுக்க வேண்டும் என்று கூலி முடிவாகிறது அரை தீனார் அரை தங்க காசுகள் பதினைந்து பேரும் அரை தீனார்கள் கொடுத்தார்கள் கொடுத்து விட்டு அவர்கள் கப்பலிலே ஏறிக்கொண்டார்கள் கப்பல் புறப்பட்டு விட்டது அபிசீனியாவை நோக்கி இவர்கள் கிளம்பி சென்றதற்கு பின்னால் தான் தெரிய வருகிறது ஈமான் கொண்ட முஸ்லிம்கள் இங்கே இருக்காமல் இப்படி இடம்பெயர்ந்து செல்லுகிறார்கள் என்கிற தகவல் கேள்விப்பட்டு ஒரு பெரிய கும்பல் ஒன்று கிளம்பியது இவர்களை பிடிப்பதற்காகவும் அடித்து துவைப்பதற்காகவும் வேகமாக வந்த அவர்களுக்கு ஏமாற்றம் அவர்கள் கடற்கரைக்கு வந்து சேருகிற போது கப்பல் கிளம்பிவிட்டது வேறு வழி இல்லாமல் அவர்கள் மென்று விழுங்கினார்கள் கோபத்தை இந்த நிலையில் பதினைந்து பேரும் அங்கே போய் அபிசீனியாவிலே அல்லாஹுவின் பேரளாலும் அந்த அரசரின் நீத நேர்மையாலும் அவர்கள் ஒரு புதிய அச்சமற்ற வாழ்க்கையை அதாவது தொழவும் ஓதவும் தடை செய்யப்படாத ஒரு சூழ்நிலை உள்ள வாழ்க்கையை இன்பத்தோடு அவர்கள் அனுபவிக்க துவங்கி இருக்கிற போது ஒரு ரெண்டு மாசம்தான் தாண்டி இருக்கும் சாபான் ரமதான் முடிந்து செவ்வாலிலே கேள்விப்படுகிறார்கள் ஒரு செய்தி என்னன்னா மக்கா பூரா மாறிட்டாங்க எல்லாரும் முஸ்லிம் ஆயிட்டாங்க அங்க நிலைமை சரியாயிருச்சு நீங்க ஏன் அபிசீனியால இருக்கணும் நீங்களும் கிளம்பி மக்காவுக்கு திரும்ப போயிருங்க அப்படின்னு இந்த பதினைஞ்சு பேத்துக்கும் செய்தி கிடைக்கிறது இந்த செய்தி கிடைத்த பின்னணியில் நாம் இன்னொரு வரலாறு தெரிய வேண்டும் வாருங்கள் மக்காவின் ஒரு காட்சி காபத்துல்லாவினுடைய முற்றத்தில் சாய்ந்திருக்கிறார்கள் பெருமனார் சல்லாதி செல்லும் சூரத்து நஜிம் என்கிற சூரா அப்போது இறங்குகிறது வன்னஜுமி ஹவா மதல்ல சாஹிபுக்கும் வமகவா இந்த வசனம் இறங்குகிறது குரான் ஓதியவர்களுக்கும் மனனுமிட்டவர்களுக்கும் தெரியும் திருக்குர் ஆனில் மிக அதிகமாக நல்ல வசன நடை உள்ள சூறாக்களில் இது ஒன்று அதிலேயும் அந்த வசனம் சிறுக சிறுக துவங்கி வண்ணஜிம சூறாவில் போக போக பயங்கரமாக வசனம் வரும் கடைசி ஆக ஆக கடுமையான வசனங்கள் வரும் இதில் என்னவென்றால் நபிசல்லாஹு அலிகி வசல்லம் பப்ளிக்ல இதை ஓதுகிறார்கள் காபாவின் முற்றத்தில் ரசூல் சுற்றியும் சில முஸ்லிம்கள் முஸ்லிம்களிலும் பலவீனமானவர்கள் அவர்கள் எல்லாரும் ரசூல் ஓத ஓத கேட்டுக் கொண்டிருக்கிறார்கள் சற்று தள்ளி காபிர்களும் இருக்கிறார்கள் அவர்கள் கேட்பதற்கு வந்தவர்கள் அல்ல ஓதுபவர்களை அடிக்க வந்தவர்கள் இவர் ஓதி முடிக்கட்டும் அடிக்கலாம் என்று காத்திருந்த தருணத்தில் பன்னஜி சூராவினுடைய வசனங்கள் எப்படி கூட இருந்த சஹாபாக்களை மெய்மறக்க செய்ததோ அதுபோலவே அடிக்க வந்த எதிரிகளையும் மெய்மறக்க செய்தது அந்த சூராவின் வசனங்களில் சொக்கி போய் கேட்டு கொண்டிருந்த அவர்கள் வன்னஜிவி சூறாவின் கடைசியில சஜிதா வந்தது சஜிதா வந்தால் என்ன செய்ய வேண்டும் உடனடியாக குரான் ஓதிக் கொண்டிருப்பவர் சஜிதா செய்ய வேண்டும் நபிகள் செல்லில் செல்லும் சஜிதா செய்தார்கள் உடல் இருக்கிற சகாபாக்களும் சஜிதா செய்தார்கள் இதுல ஆச்சரியம் என்னவென்றால் அடிப்பதற்கு வந்த காபிர்களும் தங்களை அறியாமல் சஜிதா செய்து விட்டார்கள் ஒரு நிமிஷம் கூட இருக்காது சஜிதா செய்தவர்கள் உடனடியாக சுதாரித்து கொண்டு எழுந்து விட்டார்கள் இது என்ன இது ஆச்சரியம் நாமும் சேர்ந்தல்லவா சஜிதா செய்கிறோம் என்று திடீரென்று கொட்டியதைப் போல எழுந்து விட்டார்கள் இங்க ஒரு விசித்திரம் நடந்தது என்னன்னா ஒரே நேரத்தில் நாயகம் சஜிதா செய்து சஹாபாக்களும் சஜிதா செய்து அந்த எதிரிகளும் சஜிதா செய்த நேரத்தில் யாரோ ஒருவர் பார்த்து விட்டார் வெளியில இருந்தவர் பார்த்தவர் அப்படியே போயிட்டார் பார்த்துட்டு இவங்க சுதாரிச்சு எந்திரிச்சது திரும்ப சண்டைக்கு வந்தது அடிக்க வந்ததெல்லாம் அவர் பார்க்கல எல்லாரும் சஜிதா செஞ்சதை மட்டும் பாத்துட்டு போயிட்டார் போனவர் அப்படியே போய் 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 அபஷா வரையும் போய் சொல்லி போட்டார் அங்கெல்லாம் நிலைமை சரியாயிருச்சு கண்ணால பார்த்தேன் ரசூலுல்லா குரான் ஓதுனாங்க உங்களுடைய சகாபாக்களும் சஜிதா செஞ்சாங்க மக்காவாசிகளும் சஜிதா செஞ்சாங்க குப்பாறுகள் நிலைமை சரியாயிருச்சு நீங்க போங்க அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் போன பதினஞ்சு பேரும் செவ்வால்ல திரும்பி வந்துட்டாங்க ஒரு ரெண்டு ரெண்டரை மாசத்துல திரும்பி வந்து இங்க பார்த்தா ஒரு நிலமையும் சரியாகிற மாதிரி தெரியல எல்லாம் பழையபடி தான் இருக்கு ஆகா இது பொய் தகவலாச்சே அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் நினைச்சிட்டு இருந்தாங்க போனவங்க எல்லாம் திரும்பி வந்தாங்க எல்லாம் சஹாபாக்கள்ல பெரும்பெறும் ஆள்கள் உஸ்மான் அஃபான் ரதி அல்லாஹனுக்கும் மனைவி அம்மா கூட போயிருந்தாங்க அப்துல்லாஹின் ஜுபைர் ரதி அல்லான் போனாங்க அப்துமான் அவுப் ரதி அல்லாஹனுக்கும் போனாங்க அப்துல்லா அப்துல்லாஹின் மசூத் ரதி அல்லாஹனுக்கும் போனாங்க அப்துல் சலமா ரதி அல்லா இல்ல மூத்த சஹாபிகள் முன்னோடிகள் போனவங்க எல்லாரும் திரும்பி வந்து பார்த்தா பொய்யான தான் அங்க வரைக்கும் வந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு இப்ப திரும்ப போகணும் நீங்கள் இஸ்லாமிய வரலாறு வாசித்தால் அபிஷாவை நோக்கிய முதல் ஹிஜ்ரத் அபிஷாவை நோக்கிய இரண்டாவது ஹிஜ்ரத் அப்படின்னு இருக்கும் இந்த ரெண்டாவது ஹிஜ்ரத்துக்கு காரணம் இதுதான் யாரோ சொன்னதை நம்பி வந்து பார்த்தா நிலைமை எல்லாம் மாறல அப்ப ரெண்டாவதா போகும்போது ஃபர்ஸ்ட் உள்ள பதினஞ்சு பேர் மட்டுமல்ல இப்ப நிறைய பேர் சேர்ந்துக்கிட்டாங்க எண்பத்தி மூணு பேர் ஆண்கள் பத்தொன்பது பேர் பெண்கள் அத்தனை பேரும் சேர்ந்துக்கிட்டாங்க எல்லாரும் சேர்ந்து கிட்டத்தட்ட நூத்தி ஒரு பேர் வருதா நூத்தி பதிமூணு பதினாறு நூத்தி ஏழு பேருக்கு பக்கம் வருது எல்லாரும் சேர்ந்து போனாங்க இத்தனை பேத்துக்கும் சேர்ந்து உடைய சகோதரர் ஜாஃபர் அலி அபிதாரி ரதியாகவன்கும் தலைவராக இருந்தாங்க அத்தனை பேரும் போய் இறங்கிட்டாங்க இங்க மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு பாருங்க நாளுக்கு நாள் அபஷாவை நோக்கி போகிற முஸ்லிம்களின் எண்ணிக்கை அதிகமாகுவதும் போன இவர்கள் அங்கே நிம்மதியாக தொழுவதும் ஓதுவதும் நன்றாக அவர்களின் மார்க்கப்படி வாழுவதும் இங்க இருக்கிறவனுக்கு பிடிக்கல எனவே மக்காவின் காஃபர்கள் முடிவு செய்து நம்ம விடக்கூடாது போலாம் போய் அங்க போய் அந்த அரசர்கிட்ட தெரியப்படுத்தி இவனுகளை எல்லாம் நாட்டை விட்டு துரத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணாங்க இதுக்கு வந்து அவங்க எல்லாம் கூடி தேர்ந்தெடுத்த ஆள் யாருன்னா அமருபனு ஆஸ் பின்னாலே ரதியல்லாக வந்து அல்லாஹு மார்க்கத்திற்கு பெரும் சேவை செய்கிற பாக்கியத்தை பின்னாலே கொடுத்தான் ஆனா அன்னைக்கு இவர் கடுமையான எதிரி அமிர்பணல் ஆசு வந்து அபிஷாவுடைய மன்னருக்கு நண்பர் அப்பப்போ வியாபாரத்துக்காக போகும்போது வரும்போதெல்லாம் நல்ல பழக்கம் இருக்கிறது இவர் அன்பளிப்பு தருவதும் அவர் அன்பளிப்பு பெறுவதும் நல்லா இருந்திருக்குது எனவே அமிர்பணல் ஆசை அனுப்பிச்சி வைக்கலாம்னு சொல்லி ஒரு குழு அமிர்பணல் ஆசனுடைய தலைமையில போகுது போனவங்க நேரம் அங்க போய் இறங்கி முஸ்லிம்கள்ட்ட போகல எடுத்த ஒண்ணு அரசர்களையும் போகல எடுத்த அமைச்சர்கள்ட்ட அமைச்சர்கள்ட எல்லாம் போனாங்க ஏன்னா நாம ஒரு பிரச்சனையை கொண்டு போனா மன்னர் அமைச்சர்களை எல்லாம் கூப்பிட்டு தான் ஆலோசனை பண்ணுவார் ஆலோசனை பண்றப்ப இந்த அமைச்சர்கள்லாம் ஒருமித்த கருத்தை சொல்லணும் ஆமா இப்போ வந்திருக்கிற முஸ்லீம்களை ஊரை விட்டு விரட்டிடலாம் அப்படின்னு சொல்லணும் இல்லையா எனவே ஒவ்வொரு அன்பளிப்பையும் கொண்டு போய் ஒவ்வொரு அமைச்சரையும் சந்திச்சு கொடுத்தாங்க அந்த காலத்திலயே அமைச்சர்கள் அன்பளிப்பு வாங்கிட்டு எல்லா வேலையும் பார்த்துருக்காங்கன்னு தெரியுது கூட்டிட்டு போய் அதாவது அத்தரும் பேரிச்சம்பளமும் ரொம்ப அதிகமா இவங்க கொண்டு போனது அதுதான் உயர் ரகமான அத்தர் உயர் ரகமான பேரிச்சம்பளம் எங்க ஊர்ல இருந்து கொண்டு வந்தோம்னு சொல்லி கொண்டு போய் எல்லா அமைச்சர்களும் கொடுத்தாச்சு அதாவது நாளைக்கு அரசவை கூடினால் அரசர் உங்கள்கிட்ட ஆலோசிச்சா நம் ஊரை பிரிக்க வந்திருக்கிற இவர்களை அனுப்ப வேண்டும்னு நீங்க எல்லாம் சொல்லணும் அப்படின்னு பேசி வச்சாச்சு கடைசியாக போய் நஜ்ஜாசி மன்னரையும் பார்த்தார் அவருக்கும் அன்பளிப்பெல்லாம் கொடுத்துட்டு மறுநாள் சபை கூடுகிறது அரசர் அமர்ந்து விட்டார் அவர் இருக்கையில் அமைச்சர்கள் அமர்ந்து விட்டார்கள் இந்த பக்கம் ஹிஜரத்து செய்து வந்த முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் அந்த பக்கம் அமிர்பினுல் ஆசு இருக்கிறார் இப்ப ரபியா இருக்கிறார் அவங்க எல்லாம் இப்ப ரபியா இவங்க எல்லாமே ஒரு பக்கம் நிக்கிறாங்க இடது பக்கம் ஆசர் ஆசு ரபியாவெல்லாம் இந்த பக்கம் முஸ்லிம்கள் அபிதாலி அபி தாலிபி அல்லாடிய தலைமையில இருக்காங்க இப்போது மன்னர் நஜ்ஜாஷி நல்ல மனிதர் அவர் அகில கிதாப் அவர் நசாரா யாருக்கும் அனீதம் செய்வதை விரும்பாதவர் ஒரு நீண்ட தாடி ரொம்பவும் பேணுதல் பணிவு அதிகமாக உலக வாழ்க்கையில உலக மோகம் இல்லாதவர் புகழுக்குரிய அரசர் அல்லாஹுவின் தூதர் பெருமானார் செல்லல்லாக அதிக செல்லும் அவர்களால் பாராட்ட பெற்றவர் மட்டுமல்ல அவர் இறந்து கேள்விப்பட்ட போது ஜனாஜா துழவைக்கப்பட்டவர் மரியாதைக்கும் மாண்பிற்கும் உரிய அந்த அரசர் வந்து இருக்கையில் அமர எல்லாரும் அமர்ந்து விட்டார்கள் சபை கூடிவிட்டது அமர்மனு ஆஸ்தான் முதல்ல பேசுனது நாங்க மக்கால இருந்து எதுக்கு வந்திருக்கோம்னா எங்க ஊர்ல இருந்து வரம்பு மீறின கூட்டம் இவங்க எல்லாமே எங்கள் ஊர்ல உள்ள அராதிலுல் கவ் அப்படின்னா ஊர்லயே ரொம்ப ரொம்ப தாழ்த்தப்பட்ட மக்கள் இவங்க யாரும் உயர் குளம் அல்ல உயர் கோத்திரம் அல்ல தாழ்த்தப்பட்ட மக்கள் ஊருக்கு அடங்காதவங்க ஊர்ல குழப்பம் பண்ணவங்க ஊரை ரெண்டா பிரிச்சவங்க ஊர்ல நாங்க வணங்கிட்டு இருக்கிற தெய்வங்களை எல்லாம் வணங்க மாட்டோம்னு சொல்லி எதிர்ப்பு தெரிவிச்சவங்க இவங்களை நீங்க உங்க நாட்டுல வச்சீங்கன்னா காலப்போக்கில் இவர்கள் உங்கள் நாட்டையும் கெடுப்பார்கள் கபலீகரம் செய்வார்கள் குடும்பத்துல உங்களுடைய நாட்டில குழப்பத்தை ஏற்படுத்துவார்கள்னு பூரா பேசி முடிச்ச உடனே சொல்றதை அப்படியே நம்புறவர் இல்லையா அந்த அரசர் நஜாசி கேட்டார் இந்த பக்கம் திரும்பி உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் பேச முன் வந்தது யாஃபரன் அபித்தார் பிரதீராக வந்து இளமை ததும்பக்கூடிய வயசு இருபத்தி ஏழு துணிவோடு ரொம்ப அழுத்தமான கொள்கை உறுதியோடு பேச ஆரம்பித்தார்கள் மன்னரவர்களே நாங்கள் மோசமான கூட்டம் இருந்தோம் எங்களை குடிக்காதவங்க யாரும் இல்லை ஜினா விபச்சாரம் செய்யாதவங்க யாரும் இல்லை அடுத்தவர்களுடைய பணத்தை அநியாயமான முறையில சாப்பிடாதவங்களும் யாரும் இல்லை தாய்க்கும் தாரத்திற்கும் வேறுபாடற்று வாழ்ந்தவர்கள் நாங்கள் தந்தை இறந்து போனால் மக்களை மனமுடித்து வாழுபவர்கள் நாங்கள் அந்த மனைவியை மன முடித்து வாழுபவர்கள் நாங்கள் இவ்வளவு மோசமாவெல்லாம் நாங்கள் இருந்தோம் எங்களிடம் அல்லாஹுடைய தூதர் வந்தார் முகம்மது அவர் வந்துதான் எங்களுக்கு சொல்லி தந்தார் மன்னர் கேட்டார் என்னென்னவெல்லாம் சொல்லி தந்தார் எல்லாத்துட்டியும் நீதமா நடக்கணும் நேர்மையா நடக்கணும் உறவுகளை பேணி வாழணும் பெரும்பாவங்களாக இருக்கிற இந்த மது சூது அது இது எல்லாத்தையும் சொல்லி எல்லாம் வேண்டான்னு சொன்னார் நல்ல காரியங்கள் அனைத்தையும் தூண்டினார் மிகுந்த மனித நேயத்தோடும் மனிதாபிமானத்தோடு எங்களை வாழ சொன்னார் இதுவெல்லாம் தான் அவர் எங்களுக்கு சொல்லி கொடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இந்த கொள்கையை பின்பற்றிய போது எங்களை ஒரே இறைவனை நாங்கள் தொடுக விடாமல் எங்களை இவர்கள் அடித்து துரத்தினார்கள் எனவே தாக்கப்படாத ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணும்னு நினைச்சோம் அப்போது அல்லாஹுவின் தூதர் முகம்மது அவர்கள் அபஷாவுக்கு செல்லுங்கள் அங்கே ஒரு அரசர் இருக்கிறார் யாருக்கும் அந்த நாட்டில் அநீதம் செய்யப்படாது அந்த அரசர் அவ்வளவு நேர்மையாக ஆட்சி நடத்துகிறார் என்று உங்களை பற்றி சொல்லித்தான் எங்களை இங்கே அனுப்பி வச்சாங்க அவர் திரும்ப கேட்டாரு என் பேரு சொன்னாங்களா ஆமா சொன்னாங்க என்னை குறிப்பிட்டு சொன்னாரா ஆமாம் உங்களை குறிப்பிட்டு தான் சொன்னார்கள் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம் இது குறித்து சரி அடுத்து கேட்க ஆரம்பிச்சார் உங்களுடைய மதத்தின் கொள்கை கோட்பாடு என்ன எல்லாத்தையும் விசாரிச்சுட்டு இறக்கி வைக்கப்பட்ட குரான் வசனங்கள்ல இவங்க எல்லாம் மோசமானதுன்னு சொல்றாங்களே அந்த வசனத்தை கொஞ்சம் ஓதி காட்டு என்று சொல்ல அழகான துணியில் குரலெடுத்து அவையோரை ஈர்க்கும் வண்ணம் கல்புகள் கரைந்து போகும் வண்ணம் ஓதுகிறார்கள் ஜாஃபருபின் அபிதாலிம் ரதிகள் லாகுவான்கோ எதை ஓதுறாங்க தெரியுமா சூரா மரியம் உங்களுக்கு தெரியும் திருக்குர் ஆனுடைய மிக அதிகமாக அற்புதமான இறைவனின் சொல்லாட்சி மிளிரும் சூறாக்களில் ஒன்று சூரா மரியம் சூரா மரியமை அவர்கள் என்ன விஷயமாக தேர்ந்தெடுத்தார்களோ ஒன்னு உண்டு அருமையான வசன நடை இரண்டாவது அதில ஆரம்பத்தில் பேசுவதெல்லாம் மரியமை பற்றியும் அவர்களுடைய மகன் ஈசாவை பற்றியுமான செய்தி கேட்டுக்கொண்டிருக்கிற நஜாசி கிறிஸ்தவ மன்னர் மரியம் அம்மாவின் மீது மிகுந்த அபிமானம் கொண்டவர் ஈசா அலி இஸ்லாமின் மீது உயிரை வைத்திருப்பவர் அப்படிப்பட்டவரிடத்தில் வேறு சூறாக்களை ஓதுவதை விட சூரா மரியமை ஓதுவது ரொம்ப பொருத்தமாக இருக்கும் என்று முடிவெடுத்து ஜாஃபர் அபிதாதி பிரதி எல்லாத்தால் அன்பவர்கள் சூரா மரியம் முதல் பேராகிராம் ஒரு ஒரு பகுதியை ஒரு பார்ட்டை ஓதுகிறார்கள் ஓதி முடித்துவிட்டு பார்த்தால் கண்களிலே கண்ணீர் அஜாசியின் கண்களில் எந்த இவங்களை எல்லாம் அடிச்சு விரட்டுவாருன்னு நினைச்சிட்டு போனாங்களோ அந்த இப்னு ரபியாவுக்கெல்லாம் பெரிய அதிர்ச்சி வசனங்களை கேட்டுவிட்டு தானாக அழுகிறார் அன்பானவர்களே பொதுவாக குர்ஆனுடைய வசனங்களுக்கு அப்படிப்பட்ட ஈர்ப்பு சக்தி தாக்குகிற சக்தி உண்டு குர்ஆனுடைய வசனம் உள்ளங்களை ஊடுருவி சென்று தாக்கும் அதுவும் வேதக்காரன் என்றால் அகில கிதாபுகள் என்றால் நிச்சயம் அவர்கள் தங்களுடைய பாதையை திரும்பி பார்க்க வைக்கும் மிக அற்புதமாக சூரா மரியமை ஓதி காட்டிய போது நஜ்ஜாசி மன்னர் இறுதியாக முடிவுக்கு வந்தார் இந்த நாட்டில் இவர்கள் அவர்கள் விரும்பும் வரை எல்லா விதமான உரிமைகளோடு சுதந்திரமாக சமய சுதந்திரத்தோடு அவர்கள் இங்கே வாழ்வார்கள் என்று சொல்லி ரெண்டு நாளா சுத்தி சுத்தி அன்பளிப்பு கொடுத்தவனுங்களுக்கெல்லாம் ஒண்ணும் இல்லாம வெறுங்கையா திருப்பி அனுப்பிச்சிட்டார் பலத்த தோல்வி ஹிஜரத் முதல் ஹிஜரத்தும் சரி இரண்டாவது ஹிஜரத்தும் சரி மகத்தான பயணம் அன்பானவர்களே முதல்ல பதினைஞ்சு பேர் அதுக்கு பின்னாடி எண்பத்தி மூணு ஒரு பத்தொன்பது மொத்தம் நூத்தி ரெண்டு பேர் இந்த நூத்தி ரெண்டு பேரும் இன்றைக்கு வரையும் இஸ்லாமிய வரலாற்றில் சாகா பெற்ற சரித்திரமாய் அவர்கள் வாழுகிறார்கள் ஜீவியம் உள்ள வரலாறு அது நூத்தி ரெண்டு பேருக்கும் தனி இடம் இருக்கிறது அபஷாவை நோக்கி ஹிஜிரத்து செய்தவர்கள் என்று சொன்னால் இஸ்லாமிய வரலாற்றில் ஒரு பெரிய இடம் உண்டு ஒரு சின்ன செய்தி உமர் அல்லாஹ் ஒன்று உள்ள நுழையிறாங்க வீட்டுக்குள்ள யார் வீடு மக வீடு மகள் யார் ஹப்சா ரதியல்லாகவும் அன்ஹா சல்லாசமுடைய மனைவி உள்ள போனா ஏற்கனவே ஒரு அம்மா பேசிட்டு இருக்கிறாங்க இந்த அம்மா யாருன்னா அஸ்மா பின் து உமைஸ் ரதியல்லாகும் யாரு தெரியுமா அபஷாவுக்கு ஹிஜ்ரத்துக்கு போனவங்க அவங்களும் அப்சா அம்மாவும் பேசிட்டு இருக்கிறப்ப உமர் ரதியுல்லான்னு உள்ள நுழைஞ்சிட்டாங்க யார் அது வந்திருக்கிறது அப்படின்னு கேக்குறாங்க யார்கிட்ட மகள்கிட்ட அப்சா ரதியுல்லா ஒன் சொல்கிறாங்க சொல்றாங்க அஸ்மா வந்திருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க அஸ்மான்னா அந்த அபர்ஷாவுக்கு ஹிஜிரத்துக்கு போனவங்களா அப்படின்னு கேட்குறாங்க ஆமா அவங்கள்ட்ட சொல்லு அபர்ஷாவுக்கு ஹிஜரத்து போன அவங்கள விட ரசூருல்லா கூட இருந்த தான் சிறப்பானவங்க நாங்கள்லாம் அபிஷாவுக்கு வரல ரசூலுல்லா கூடயே இருந்தோம் எங்களுக்கு தான் சிறப்பு அதிகம்னு சொன்னாங்க வாயை கிளறி தூண்டி விடணுங்கிறதுக்காக சொன்னாங்களோ அல்லது அந்த அம்மாவை கோவப்படுத்தி பார்க்கலாங்கிறதுக்காக சொன்னாங்களோ தெரியல சொன்ன உடனே கோபம் வந்துருச்சு யாருக்கா அஸ்மாரதிகள் தான் ஆகும் நாங்கள் என்ன இழிச்சவாயா நாங்க என்ன அதா இதா நாங்க வந்து அப்படி போயிட்டோமா அபிஷாவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க போனோம் உங்களுக்கு என்ன நீங்க ரசூலுல்லா கூடவே இருந்தீங்க எங்களுக்கு அந்த பாக்கியம் இல்லை ஜாயக்கும் ஜாஹிலக்கும் உங்களில் பசி எடுத்துச்சுன்னா ரசூல்லா உணவு கொடுப்பாங்க உங்களில் ஏதாவது தெரியலன்னா ரசூல்லா சொல்லி கொடுப்பாங்க ரசூல்லா கூடவே இருக்கிறீங்க உங்களுக்கு வந்து நல்லது கெட்டது எல்லாமே ரசூல்லா பார்த்தாங்க நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு கடல் கடந்து போய் கஷ்டப்பட்டோம் தெரியுமா எங்களை விட நீங்க எப்படி சிறப்பானவங்க திரும்ப அந்த அம்மாவை அஸ்மாரதியாகும் ஒரு வெறுப்பேத்தணும்னு சொன்னாங்களோ என்னவோ அதெல்லாம் இல்ல தான் சிறந்தவங்க அப்படின்னு சொன்ன உடனே விறுவிறுன்னு எந்திரிச்சு அந்த அம்மா நேரம் ரசூல் ஆட்ட போயிட்டாங்க ஹஸ்மா பெண்த உமசுரதிகளாக ரசூல்லாட்ட போய் இந்த உமர் இப்படி சொல்றாருலா அப்படின்னு சொன்னாங்க என்ன சொல்றாருமா அப்படின்னு நபிசல்லா அல்லீ செல்லம் விசாரிக்கிறாங்க இல்ல அவங்கதான் சிறந்தவங்களாம் நாங்கெல்லாம் ஹபிஷாவுக்கு விட்டுட்டு போய் அங்க இருந்தோமா அதாவது மக்கா காபர்கள்ட்ட அடி வாங்க முடியாம போய் நிம்மதியா சொகுசா இருந்தமாமா அவங்க தான் உங்க கூட இருந்தாங்களாமா தான் சிறப்பானவங்களாமா அப்படின்னு எல்லாம் அதுவும் உங்களுக்கு நெருக்கமானவங்க அவங்க அவங்கதானவாமான்னு சொன்ன உடனே சல்லாசு சொன்னாங்க அப்படி எல்லாம் இல்ல எனக்கு நெருக்கமானவங்க உங்களை விடையெல்லாம் அவங்க கிடையாது போய் உமரதிகள் ஆகும் சொல்லுங்க அவங்க எல்லாத்துக்கும் வாஹிதா அவருக்கும் சரி அவருடைய தோழர்கள் இங்கிருந்தவங்களுக்கெல்லாம் ஒரு ஹிஜ்ரத்தின் நன்மை வலக்கும் அந்தும் அகுலு அஹ்லு ஹிஜ்ரத்தான் கப்பல்ல அபஷாவுக்கு போனவர்களே உங்களுக்கு ரெண்டு ஹிஜரத்துடைய கூலி இருக்கிறது நான் சொல்லுவது சஹி முஸ்லிமில் ஷாரி ரதி அல்லாஹுடைய அறிவிப்பு உங்களுக்கெல்லாம் ரெண்டு கூலி இருக்குது போய் சொல்லுங்க உமர்ட்ட நீங்க தான் நெருக்கமானவங்கன்னு சொன்னாங்க ஆக வரலாற்றில் வரலாற்றில் மதீனாவின் ஹிஜிரத்தை விடவும் அபஷாவுக்கும் ஹிஜிரத்து போய் பல்வேறு கஷ்டங்களை அந்த நாட்டிலே இருந்து மேற்கொண்ட அந்த பெருமக்கள் வரலாற்றில் இன்றளவும் புகழப்படுகிறார்கள் சல்லா அல்ல வரலாற்றில் அபிஷாவின் இஜிரத் என்பது வெற்றிக்கான முதல் படிக்கட்டு வாருங்கள் அடுத்தடுத்த நாட்களில் நாம் பெருமானார் செல்ல வலிக செல்லும் பிரச்சாரத்தை எதிர்கொண்ட போது இன்னமும் என்னென்ன சோதனைகளை எதிர்கொண்டார்கள் என்பதை வரிசையாய் சரித்திரத்தின் முக்கியத்துவம் வாய்ந்த நாட்கள் என்கிற தலைப்பை வைத்து சிந்திப்போம் அல்லாஹு ஷாஹு ஹர்கம் சல்ல அல்லாஹு அலிக வசல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மிகுந்த சிரமங்களுக்கிடையில் காப்பாற்றி நம் கையிலே கொடுத்தாத்திற்கு இறுதி வரை விசுவாசமாய் கடைசி வரை களிமாவோடு இருந்து வாழும் நல்ல தோஃகை அல்லாஹு நம் அனைவருக்கும் தருவானாக வரமத்துல்லாஹி வரகாத்தூர்